காமெடி தான் பண்றதுக்கு, காமெடி மாதிரி பண்றதுக்கு தான் இது என்ன காமெடி மயிரா அது?
இப்ப என்னது கை ஓங்கிட்டு வர? என்ன தின்றா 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 தின்னுடா.
பீராக்குள்ள வச்சு கூட்டுறியா? இது எங்க வச்சிருந்த?
எனக்கு வந்துரும் நல்லா வாயில. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்கான். சூப் வைங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிருக்கான். எங்கள் வீட்டுக்கு பூனை அடிக்கடி வரும், சரிங்களா? ஜன்னல் திறந்துருக்கு, பூனை சாப்பிட்டுருச்சுன்னு சொல்லுவோம். அவன் என்ன பண்ணுறான்னு பாருங்க. அவன் சரியான நான்வெஜ் பைத்தியம், அடித்தாலும் அடிப்பான் நான்வெஜ்ஜுக்காக. பாருங்க, அங்கங்கே போட்டுடலாம்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஒளிச்சு வச்சேன் ஐடி கறி. டேய் ஒரு நிமிஷம் சீக்கிரம் வாயேன். டேய் வாயேன் ஒரு நிமிஷம்.
ஆ, என்னாச்சு?
பாரு,
என்னாச்சு?
மட்டனை பூனை தூக்கிட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
பூனை தூக்கிட்டு போயிடுச்சா? என்ன சொல்ற?
இங்கே வச்சுட்டு அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், துணி மடிச்சுட்டு வந்தேன், வந்து வைக்கலான்னு சொல்லிட்டு ஜன்னல் திறந்துருக்கு, வந்து தூக்கிட்டு போயிடுச்சு போல.
உங்க அறிவே இருக்காதா? அதான் பூனை வருதுன்னு தெரியுதுல,
வச்சுட்டு போனேன்டா, வந்துடலான்னு சொல்லிட்டு.
என்ன வச்சுட்டு போன இது பண்ணன்னுட்டு இருக்க?
எது கத்துற?
என்ன கத்துறாங்க?
அது எடுத்துட்டு போனா நான் என்ன பண்ண முடியும்?
எடுத்துட்டு போனா நீ என்ன பண்ண? ஜன்னல்ல க்ளோஸ் பண்ணி வைக்கணும், இல்லைன்னா வைக்கணும். நான் எப்ப வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்தேன்?
சரி சமைக்க தானே போறோன்ட்டு அங்கே கிச்சனில் அங்கே இது ரூம்ல துணி கிடந்துச்சு, கொஞ்சம் மடிச்சு வச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு வரேன், தூக்கிட்டு போயிருச்சு. சரி போய் வாங்கிட்டு வரியா?
டென்ஷன் ஆகாதீங்கண்ணே.
என்ன வாங்கிட்டு வர? எவ்வளவு தெரியுமா?
Less tension more work, more work less tension.
எது கத்துற? தெரியாம தூக்கிட்டு போனதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
நான் 100 ரூபா வித்துக்கிட்டு இருக்கேன். என்ன தெரியாம தூக்கிட்டு போச்சு? அவ்வளோ என்ன வந்தோன்னு வைக்க வேண்டியதானே? வந்தோன்னு வைக்க வேண்டியதானே? நான் எப்ப எடுத்து கொடுத்தேன்?
வேலை இருந்துச்சு, மதியத்துக்கு தானே வைக்க சொன்னேன்,
அப்ப எடுத்து பத்திரமா வைக்கணும், இல்லைன்னா ஜன்னல் எல்லாம் அடைச்சு வைக்க வேண்டியதானே?
பத்திரமா தான் வச்சிருந்தேன்.
இது வேற சொல்லுவாங்களா?
எது கத்துற?
என்ன கத்துறாங்க?
தெரியாம தூக்கிட்டு போனதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்?
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
இங்க ஒரு சும்மா இந்த கடுப்புலாம் ஏத்திட்டு இருக்காத. இருக்கிற வரைக்கும் ஏதாவது பண்ணி விட்டு போயிருவேன், சரியா?
இப்ப நீ தான் கடுப்பு ஏத்திக்கிட்டு இருக்க. இப்போ ஒரு மட்டனுக்காக எதுக்கு இப்படி சண்டை போடுற?
மட்டனுங்க சண்டேலாம் போடல.
அப்புறம்
ஒண்ணு க்ளோஸ் பண்ணி வைக்கணும், இல்ல இதை பத்திரமா எடுத்து வைக்கணும். அதான் பூனை வருதுன்னு தெரியுது. இதுக்கு முன்னாடி வந்து பொரிச்ச மீனே அன்னைக்கு பொரிச்சு வச்சதே தின்னுட்டு போயிடுச்சு.
சரி சமைக்க தானே போறோம், வந்துடலான்னு போனேன். அப்படியே அங்க உட்காந்துட்டேன். மதியத்துக்கு தானே சொல்லிட்டு வந்தேன். வந்தா இப்படி தின்னு வச்சிருக்கு, நான் என்ன பண்றது?
நீ என்ன பண்றதுன்னா அப்ப நீ போய் எடுத்துட்டு வா. எனக்கு எட்டு வந்து எனக்கு தெரியாது, இப்போ வைக்கணும் சரியா? தின்னுட்டு போயிடுச்சு, மறுபடியும் எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு இருக்கணுமா அசால்ட்டா?
ஓவரா பேசுறடா நீ.
என்ன இங்க ஒரு ஓவரா நீ பேசிட்டு இருக்காத, சத்து நெரிக்கிறேன் வர்ற வெறிக்கு பாக்கல.
இப்ப என்ன உனக்கு மட்டன் தான் முக்கியமா?
ஆமா மட்டன் தான் முக்கியம். என்ன பண்ணுவ?
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
மட்டன் தான் வேணும். இப்போ எடுத்து வந்து எனக்கு தெரியாது, குழம்பு வச்சு நான் சாப்பிடணும். சளி பிடிச்சிருக்குன்னு சொல்லி தான் தண்ணி குடிக்கலாம், சூப் வச்சா தண்ணி குடிக்கலாம் தானே நான் வெள்ளனாவே இந்த சளியோடய போயிட்டு வந்தேன். காலையில 6 மணிக்கு எழுந்திரிச்சு நான் போய் சீக்கிரம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். மணி எத்தனை? இப்ப மணி 8 மணி ஆச்சு, இன்னும் வைக்காம இருக்கேன்.
நான் என்ன வேணுக்குன்னா பண்ணேன், தெரியாம பண்ணதுக்கு.
என்ன வேணுங்க? அப்ப காலையில எழுந்திரிச்சு நீ என்ன பண்ண? சமைச்சியா? இப்போ சமைக்கிற விட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? துணி மடிக்கிறது என்ன? இப்ப துணி மடிக்கிறதா இப்ப வேலையா உனக்கு?
இப்ப நீ தானே அப்புறமா லேட்டா சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்ன.
லேட்டா சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னா என்ன 10, 11 மணிக்கா சாப்பிடுவாங்க லேட்டா? 6 மணிக்கு எட்டு வந்து கொடுத்தேன், எப்ப சமைக்கன்னு கேட்டேன். சரி கொஞ்சம் லேட்டா சமைச்சுக்கோன்னு சொன்னேன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இப்ப தூக்கிட்டு போயிருச்சதுக்கு என்ன பண்ணணுங்கிற?
என்ன பண்ணா போய் அந்த பூனையை பிடிச்சிட்டு வா போ.
பூனையை பிடிச்சிட்டு வரவா?
சரி என்ன சிரிச்சிட்டு இருக்க?
எப்படி
இங்க பாரு, டென்ஷன் ஆகிட்டு இருக்காத சொல்லிட்டேன். என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கியா நீ?
ஓவரா பண்றடா நீ. ஒரு ரெண்டு மட்டன் துண்டுக்காக இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காத, டென்ஷன் ஆயிருவேன். சும்மா ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க. உனக்கு மட்டன் தான் முக்கியம். என்ன
இந்த அழுது இந்த சீன்லாம் போட்டுட்டு இருக்காத சரியா?
நம்ம நான் சீன் தான் போடுறேன்.
எனக்கு மட்டன் தான் வேணும். இப்ப இது எவ்வளவு? மட்டன் 800 ரூபாய் கிலோ.
சரி தின்றுச்சு, அதுக்கு என்ன இப்ப? போய் வாங்கிட்டு வா, வேற வச்சு தரேன். என்ன போன வயிற்று குளிச்சா அதை எடுத்துட்டு வந்து உனக்கு நான் செஞ்சு கொடுக்க முடியும்?
அது உன்னோட பாடு, போய் கிழிச்சிட்டு வந்து கூட எடுத்துக்கொடு. சிரிக்காத, டென்ஷன் ஆக்காத, சும்மா காமெடி வேலை பண்ணி. எனக்கு தெரியாது. இது உனக்கே அறிவு வேணாமா? இங்க பாரு எப்படி எடுத்துட்டு போயிருக்கு.
அதான் எப்படி எடுத்துட்டு போயிருக்குன்னு தெரியலையே. இங்கதான் கவர்ல வச்சிருந்தேன். நான் தான் உன்னை அப்பவே ஃப்ரிட்ஜில் எடுத்து வையே அப்புறமா வச்சுக்கிறேன்னு சொன்னேன்ல. நீ லேட்டா சாப்பிட்றேன்னு சொன்னா ஒண்ணு எடுத்தாவது வச்சிருக்கணும்.
நீ தான் பண்ணணும், அதையும் நான் தான் பண்ணணுமா?
ஏன் இப்ப நான் தான் பண்ணணும்னு வேலை எதுவும் பிரிச்சிருக்கா? நான் இவங்க இதை தான் பண்ணணும்னு ஏன் செய்யக்கூடாதா நீ?
சும்மா இந்த கடுப்புல ஏத்தாத, சும்மா இந்த டென்ஷன் ஆகிட்டு இருக்கு சரியா? எட்டு வந்து கொடுத்தா ஒண்ணு வைக்கிறது இல்ல, ஒரு வேலையும் பாக்குறது இல்ல சரியா?
அப்புறம் நான் சும்மா இருக்கேன்னு சொல்ல வரியா?
எரிச்சலா வருது. என்ன
என்ன
இப்ப நீ என்னதான் பண்ற சொல்லு? என்னதான் பண்ற?
எல்லாம் யார் பண்றா? யார் பண்றா? நீ பண்றியா?
என்ன யார் பண்றா? அப்ப நான் பண்ணலாம? அப்ப யார் நீ பண்ணிட்டு இருக்க?
என்ன பண்ற நீ? என்ன வேலை பண்ற?
உன் வேலை என்ன? சமைக்கிற மட்டும் தானே சமைக்கிற?
நான் உனக்கு வேலைக்காரி, சமைக்கிற மட்டும் சமைக்கிறேன்.
எனக்கு தெரியாது.
இந்த பேர ஓவரா பேசாத, கிளம்பு மரியாதையா. உனக்குலாம் மட்டன் தானே வேணும், போய் நான் எடுத்துட்டு வந்து வச்சு தரேன், போய் கிளம்பு.
ம் எடுத்துட்டு வா.
எடுத்துட்டு வந்து வச்சு கொடுத்துரு, நான் அப்புறம் பேசிக்கிறேன் சரியா? ஓவரா பேசாத, கிளம்பு.
எடுத்துட்டு வா போ.
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
அது எப்படி போட்டு போயிருக்கு பாரு.
அதான் 4 பீஸ் இருக்குதுல, போட்டு வச்சு தட்டா?
இந்த டென்ஷன், இந்த காமெடி மாதிரி பண்ணிட்டு இருக்காத.
என்ன காமெடி பண்றாங்க? போதாதா உனக்கு?
4 பீஸ்
தான் சூப்பு தானே கேட்டேன், அதான் 4 எலும்பு கிடக்குது, கரெக்டா போட்டு வச்சு தரேன்.
டென்ஷனாக வருது, வெறியாக்கிட்டு இருக்காது, அவ்வளோதான் சொல்லுவேன். பூனை தூக்கிட்டு போயிடுச்சு, நான் அசால்ட்டாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். வந்து பத்திரமா இதை எடுத்து வச்சுமா, கழுவி வச்சுமா, எல்லாம் ஒன்று குழம்பு வைக்கணும், இல்லைன்னா எடுத்து பத்திரமா உள்ள இதுலையா போட்டு வைக்கணும். அதுதான் இது. இப்படி வச்சு போட்டு அதை 3 ஜல்லி திறந்து போட்டிருக்க, அப்புறம் என்ன ஆகும் சொல்லு?
இப்ப தெரியாம தூக்கிட்டு போனதுக்கு என்ன பெரிய கொலை கொத்த மாதிரி ஓவரா பேசிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிற என்ன?
என்ன இப்போ என்ன ஏன்ட்ட கத்திட்டு இருக்க?
இப்ப என்ன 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 மட்டன் தானே போனா போயிட்டு போகுது, அதுக்கு எதுக்கு கத்திக்கிட்டு இருக்க ஓவரா?
என்ன என்ன ஏன்ட்ட கத்திட்டு இருக்க? வாயை மூடிக்க, அதோட சத்துன்னு இரிக்கிருவேன் பார்த்துக்கோ.
நீ கிளம்பு. இருக்குவ சத்துன்னு இருக்குவ.
இது ஒரே அடிச்சிருவேன் நான், தேவையில்லாம வெறி ஏற்றிட்டு இருக்காத,
ஏ நீ தான் இப்ப வெறியேத்திக்கிட்டு இருக்கிற என்ன?
வெறி ஏற்றிட்டு இருக்காத.
நீ தான் இப்ப வெறியேத்திக்கிட்டு இருக்க.
செஞ்சதெல்லாம் நீ செஞ்சுட்டு என்ன என்கிட்ட ஏறிக்கிட்டு இருக்க?
என்ன நான் செஞ்சேன்? நான் தான் பூனையை கூப்பிட்டு வா பூனை வந்து கிச்சனுக்குள்ள வந்து உட்காரு, கவரை பிரிச்சு உன் வாயில வைக்கிறேன் எடுத்துட்டு போன்னு சொன்னா.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க.
அதான் வருதுன்னு தெரியும்ல, அது எப்படி தெரியாம எப்படி வரும்?
தெரியாம வர்றதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? தெரியாம வந்துச்சுன்னா போய் கேளு எப்படி வந்துச்சுன்னு.
அப்ப நீ ஜன்னல் நீ தானே அடைக்கணும்.
சமைக்கிறப்ப திறந்தான் வைப்பாங்க, எல்லாத்தையும் மூடி மூடி வச்சுக்குவாங்களா?
எல்லாம் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கு, எப்ப பாரு இதே வேலைதான். அன்னைக்கு மீனை பொரிச்சு வச்சு அப்படிதான் நான் பூனை தூக்கிட்டு போய் தின்னுட்டு போச்சு. அன்னைக்கு இதைத்தான் சொன்னேன். நான் என்ன பண்ண முடியும் தெரியாம தின்னுட்டு போய் சொன்னேன். சரி, நான் அன்னைக்கு ஒரு நாள் விட்டாச்சு. இப்போ இன்னைக்கு இது, அப்ப நாளைக்கு எதையா வச்சா அதுவும் தூக்கிட்டு போவோம். அன்னைக்கு இதே தான் சொல்லுவேன். இது 3 ஜன்னல், இது இப்படி மூடி வச்சா போகுது. இல்லைன்னா இதை எடுத்து எங்கேயா சேஃப்டியான ஒரு இடத்துல வைக்க வேண்டியதான்.
என்னடா கரடி கக்கூஸ் போன மாதிரி ஒரு சவுண்ட்.
எங்க சேஃப்டியா போய் எங்க வைக்க சொல்ற? பீரோ கூட தான் வச்சு போட்டு போய் சேஃப்டியான இடத்துல வைக்கணும்னா.
இந்த காமெடி காமெடி இருந்தா பண்றதுக்கு, இந்த காமெடி மாதிரி பண்றதுக்கு தான் என்ன காமெடி மாதிரி அது பீராக்குள்ள வச்சு போட்டுறியா?
இப்ப என்னத்து கை ஓங்கிட்டு வர? என்ன
எடுத்து பத்திரமா வைங்கன்னா என்ன ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க?
இப்ப எதுக்கு அடிக்கிறது? இதுக்கு எதுக்கு அடிக்கிறது போற?
என்ன அடிச்சிருவேன் பாத்துக்கோ, பேசாம போயிரு.
ஓவரா பண்றடா, அவ்வளவுதான் சொல்லுவோம் பாத்துக்க.
பண்றேன் உன் மேல இருக்க தப்ப வந்து நீ இது பண்ணவே இல்லை.
என்ன தப்பு?
என்ன
தெரியாம தூக்கிட்டு போனதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அப்புறம் காலையில நான் அந்த அவ்வளவு பனி விழுகுது, அதுலயே போய் எடுத்து வந்து கொடுத்தல.
அதுக்கு என்ன பண்றது? வச்சிருந்தா தூக்கிட்டு போயிருச்சு, அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
போய் டென்ஷன் ஆகுது எனக்கு.
என்ன பேசாம போயிரு. பாக்குறேன்னா என்னென்னதான் பண்றேன்னு பாக்குறேன் இரு.
என்ன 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 பண்ணுங்கிற
என்ன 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 இதுக்கு வந்து இந்த 4 துண்டு கறிக்கு வந்து என்ன அடிக்க வைக்கியா நீ?
ரிஸ்க் எடுக்கலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
இரு, எங்க அம்மாட்ட போன் போட்டு சொல்றேன்.
இந்த அழுது இந்த சீன்லாம் போட்டுட்டு இருக்கா சரியா? எதுக்கு அழுது?
உனக்கு இப்ப கறி தான் முக்கியமா?
இப்ப நீ எதுக்கு இப்ப அழுது சீனை போடுற சொல்லு.
நான் சீன் தான் போடுறேன், சரியா? கறி தானே முக்கியம். நான் எடுத்து வச்சிடுறேன். வச்சுட்டு இந்த அடியெல்லாம் 10 மடங்கா கொடுப்போம் உனக்கு, பாத்துக்க.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவர்.
உன்னை எடுத்து வைங்கன்னு சொன்னதுக்கு நீ இப்ப இவ்வளோ சீன் போட்டுக்கிட்டு இருக்க, அப்படிதானே? உடனே எடுத்து வைங்கன்னு சொன்னது
தெரியாம தூக்கி போனதுக்கு என்ன பண்ண முடியும்?
என்ன?
என்ன பண்ண முடியும்?
பேசாம போ.
என்ன பேசாம போ? என்ன இல்ல என்ன?
சத்துல அடிச்சிருவேன், பேசாம போயிரு.
அடி அடி வா. உன்னை அடிக்கிறதுக்கு தானே பெத்து போட்டு வச்சிருக்காங்க. அடி. என்ன இப்ப நீ அடிக்கிறதுக்கு தான் எங்க வீட்டுல பெத்து போட்டு இருக்காங்களா?
சும்மா தேவையில்லாம பேசாத போ.
யார் தேவையில்லாம பேசுறா? உனக்கு கறி தானே வேணும். இப்ப எடுத்து வச்சு கொடுத்துருவேன் நானு, சரியா? போய் எடுத்துட்டு எங்க போற? நில்லு நில்லு. கறி தானே வேணும், கறி தானே வேணும். கறி தானே.
பேசாம போயிரு, நான் அடிச்சிருவேன்.
அடி வா, அடி.
டென்ஷன் ஆகிட்டு இருக்காத.
எங்க அடிக்க போற? அடி. இங்க அடிக்கிறியா?
எதுக்கு இப்ப காமெடி பண்ணிட்டு இருக்க சொல்லு.
அடி. எங்க அடிக்கிற? இங்க அடிக்கிறியா? இங்க அடிக்கிறியா? இந்தா அடி. அதுக்கு தானே பெற்றிருக்கா எங்க ஆத்தா.
எனக்கு தெரியாது, போய் கறி வாங்கி எடுத்து சமைச்சு.
அதான் நீ அடிக்கிறது தான் எங்க ஆத்தா பெத்து போட்டுருக்கா. அடி.
ம் சரி.
கறி குழம்பு தானே வேணும். இப்ப கறி குழம்பு எடுத்து கொடுத்துட்டா அவன் என்ன பண்ண?
ஆமா, கறி குழம்பு
இப்படி பேசின பேச்சு, என்னை அடிச்சது, அள வச்சதுலாம் என்ன பண்ணலாம்?
எடுத்துட்டு வா போய் ஃபர்ஸ்ட்.
எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன்.
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
நில்லு, அப்படியே நில்லு. இந்தா தின்னு தின்னு, தின்றா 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 தின்னுடா.
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான், காட்டெருமை மாட்டிக்கிட்டான்.
இது எங்க வச்சிருந்த?
எனக்கு வந்துரும் நல்லா வாயில அசிங்கமா வந்து போயிரும் பாத்துக்க.
நீ தான் பூனை தூக்கிட்டு போச்சுன்னு சொன்ன.
பூனை தூக்கிட்டு போய் தின்னுருச்சுன்னா பேசுவியா உன் இஷ்டத்துக்கு? சிரிக்காத, டென்ஷன் ஆயிராக்காத, சிரிக்காத.
இங்க பாரு, நீ தானே இப்ப பூனை தூக்கிட்டு போயிடுச்சு.
ஆமா சொல்லுவேன், தின்ன தின்னுட்டு போகுது இந்த 4 துண்டு கறிக்கு. என்ன நான் பேசுற நீ? கறி தான் முக்கியமா உனக்கு? புடிச்சு உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவேன் பாத்துக்க. கறி தானே வேணும், போட்டு தரேன் தின்னு. என்ன பேசுற? அடிக்கிற வந்து என்ன
இங்க பாரு, நீ இப்படி பண்ண
என்ன இங்க பாரு பாரு. ஏய் இப்படி தின்னு. குழம்பு வச்சுக்க. குழம்பு வைக்க முடியாது, ஒரு இதுவும் வைக்க முடியாது. தின்னு. அடிக்கிற அடிக்கிற அடிக்கிற, புடிச்சு தள்ளுற தள்ளுற.
இப்ப சரி, அப்புறம் எதுக்கு இப்ப இது பண்ண? அப்புறம் இப்ப எப்படி பண்ண?
அங்க பாரு, இதுக்குதான் பண்ணேன்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
தெரியுதா? நில்லு. ஒரு 4 துண்டு கறிக்கு இந்த நாய் என்னென்ன பேச்சு பேசுது பாத்தீங்களா? அதான் நான் சொன்னேனே, கறினா அவ்வளவுதான். கொண்டாட்டி ஒரு தட்டுல கறியும் ஒரு பக்கம் எண்ணெயும் வச்சோம்னா கறி தான் தூக்கிட்டு ஓடுவான். திருட்டு நாய் இது, நான்வெஜ் நாய். செத்து போயிட்டாலும் என்னை வெட்டி போட்டு தின்னுவான்.
சரி, சாரி.
அடங்கப்பா, சாரி சாரி. அப்போ ஓடிரு, மரியாதை போயிரு போயிரு. இங்க பாரு, எங்கெங்க வெங்காயம் இருந்துச்சு? குழம்பு வை போ.
சரி, நான் வச்சுக்கிறேன்.
வச்சுக்க, கிளம்பு.
சரி, வச்சுட்டு.
இந்தா.
சரி, வைக்கிறேன்.
பொறுக்கி போட்டு தரேன் கறியெல்லாம். இந்தா இந்தா, புடி, வா, வச்சுக்க. குழம்பு வை, இதை வைன்னு என்கிட்ட ஏதாவது வந்த ஏத்துருவேன் மூஞ்ச.